ஒரு கிராமத்தில் ஆட்டுகளை மிகவும் நேசிக்கும் ஒரு நல்ல மேய்ப்பன் இருந்தான். அவனிடம் 100 ஆடுகள் இருந்தன. அவன் அவற்றை பாதுகாப்பாக காக்க தினமும் காடு, புல்வெளி, மலை எங்கும் கூட்டிக் கொண்டு செல்வான். ஒருநாள் அனைத்து ஆடுகளையும் எண்ணிக்கொண்டிருந்தபோது 1, 2, 45, 60, 99. அவன் அதிர்ச்சியடைந்தான். ஒரு ஆடு காணவில்லை. அந்த சிறிய ஆட்டின் பெயர் குட்டி. குட்டி சின்னதாய் விரைவாய் ஓடிவிடும் வழக்கமுடையது. காணாமல் போன குட்டியைத் தேடல் மேய்ப்பன் 99 ஆடுகளைப் பாதுகாப்பாக விட்டு இருளாகிக் கொண்டிருந்தாலும் காட்டிலும் மலைக்குறிச்சியிலும் சுற்றித் தேடினான். குட்டி, குட்டி, நீ எங்கே இருக்கே என்று கூப்பிட்டான். திடீரென ஒரு சிறிய மெலிந்த மெஃப் என்று சத்தம் கேட்டது. மேய்ப்பன் ஓடிக்கிட்டான். குட்டி கிடைத்தது. குட்டி ஒரு முட்களுள்ள செடியில் சிக்கி பயந்து கொண்டிருந்தது. மேய்ப்பன் மெதுவாக அதைத் தூக்கி அதை கைகிளப்பில் வைத்து தலையைத் தடவி, கவலைப்படாதே குட்டி, நான் இருக்கேன் என்றான். அவன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் குட்டியைக் கட்டி அணைத்தான். திரும்பியபோது 99 ஆடுகளும் மகிழ்ச்சியாக குதித்தன. அவசரமாக ஓடி வந்த குட்டியைப் பார்த்து அனைத்தும் மகிழ்ச்சியாக சுற்றி வந்தன. மேய்ப்பன் சிரித்தான். காணாமல் போன ஒரு குட்டியைக் கூட நான் விடமாட்டேன். கதையின் பாடம்: நம்மை அன்போடு கவனிக்கும் ஒருவர் எப்போதும் நம்மை விட்டுவிட மாட்டார். நாம் சிறியவர்களாக இருந்தாலும் கூட.